அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோகவாசிஷ்டம் என்கிற உன்னதமான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதன் தன்னுடைய மனத்தை கொண்டே பற்பல விதமான காரியங்களை செய்கிறான். மனதோடு பேசி மனதை பக்குவப்படுத்தக்கூடிய காரியத்தை குருமார்கள் சொல்லிக் கொடுத்த சூத்திரங்கள் உதவியோடு செய்யக்கூடியவன் தன்னை வென்றவனாகிறான். அப்படிப்பட்டவனால் தான் ஆத்ம உணர்ச்சியை அடைய முடியும் என்பதை பற்றி வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலே பகவான் ராமருக்கு அவர் சொன்ன நற்கருத்துக்கள் பலவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பிரகரணத்தில் சொல்லியவைகளை சுருக்கிச் சொல்வோமாகில், மனிதர்கள் கடைத்தேற ஆரம்பத்திலேயே சாஸ்திரங்களை படித்து ஆராய்ச்சி செய்தும் நல்லோர் சேர்க்கையை அடைந்தும் முயற்சிப்பதே. இவைகளால் சற்று விவேகம் ஏற்பட்டு பிறகு படிப்படியாக நல் ஒழுக்கம், விசாரம், பகுத்தறிவு, பற்றுதல் அற்று இருத்தல், மனம் ஒடுக்கம், துவைத பாவம் நீங்குதல், கடைசியில் ஜீவன் முக்த ஸ்திதியும் ஏற்படும். இங்கே நூல்களை வாசிப்பது ஒருவனை பக்குவப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். கண்டதும் கற்க பண்டிதனாகும் என்று ஒரு பழமொழி சொல் உண்டு. கண்டதையும் கற்பவன் பண்டிதன் அல்ல, கண்டவுடனே கற்பவன் பண்டிதனாவான். அதற்கு அவனுக்குள்ளே பக்குவம் என்பது ஏற்படுகிறது. நல்ல நூல்களை வாசிக்க வாசிக்க மனதிலே தூய சிந்தனை பிறக்கிறது. நல்லவற்றை எப்படி விசாரித்து அறிய வேண்டும் என்கிற ஆற்றல் பிறக்கிறது. விவேகம் என்பது ஏற்படுகிறது. இவையெல்லாம் ஏற்படக்கூடிய காரணத்தால், சரியான ஞான விசாரணையை தனக்குள்ளே செய்கிற காரணத்தால் அவனுக்கு மெல்ல மெல்ல பகுத்தறிவும் பிறக்கிறது. உலகப் பற்றுக்களும் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கின்றன. அந்நாட்களிலே நல்லதொரு ஞான குருவிடம் இருந்து ஞானத்தை கற்றார்கள். சொல்லிக் கொடுத்த அந்த குரு ஆயகலைகள் 64 தன் சீடர்களுக்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் கற்றுக் கொடுத்தார். அன்றைய குருமார்கள் தன்னுடைய சீடர்கள் நல்வழிப்பட வேண்டும் என்பதை மாத்திரம் மனத்திலே கொண்டு தங்களுடைய கல்விச்சாலைகளை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய கல்விச்சாலைகள் வெறும் வியாபார நிறுவனங்கள் மாத்திரமே. மனப்பாடம் செய்து அப்படியே ஒப்பிக்கக்கூடிய கம்ப்யூட்டர் என்கிற கணினியிலே உருவாக்கப்பட்ட ரோபோக்களை, அதாவது மனித இயந்திரங்களைத்தான் இன்றைய கல்வி உருவாக்கி கொண்டிருக்கிறது. சுயமாக சிந்திக்கவோ சிந்தித்ததை சிந்தித்தபடியாக பேசவோ இவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. கல்வி என்கிற பெயரிலே மனிதர்களை, மக்களை ஆட்டு மாட்டு மந்தைகளைப் போல தாங்கள் சொல்லியதற்கெல்லாம் தலையாட்டும்படியாக சொன்னதை செய்யக்கூடிய, இயக்கியது இயக்கியபடியாக இயக்கக்கூடிய எந்திரங்களைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்நாளிலே நல் ஒழுக்கம் என்பது முற்றிலும் இல்லாமல் போய்விட்டது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்கே யோகவாசிஷ்டம் என்கிற இந்த நூல் மூலமாக வசிஷ்ட முனிவர் சொல்லக்கூடிய கருத்து யாதென்றால், நல்ல படித்த குருமார்கள் மூலமாக நற்கருத்துக்களை அவர்கள் சொல்லியிருந்த நூல்கள் வாயிலாக கற்று தேர வேண்டும். அந்த நூல்களுக்கான விளக்கங்களை நல்லவர்கள் மூலமாக கேட்டு அறிய வேண்டும். அத்தோடு நின்று விடாமல் தன் பட்டறிவை கொண்டு அவற்றை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அலசி ஆராய்ந்து பார்த்த தத்துவங்களுக்குள்ளே விசாரணை செய்ய வேண்டும், சுய விசாரணை செய்ய வேண்டும். இதன் மூலமாக ஒழுக்கம் ஏற்படும், பகுத்தறிவு ஏற்படும், பற்றற்ற மனம் என்பது ஏற்படும், துவைத பாவம் நீங்கும். அதாவது நான் வேறு இறைவன் வேறு என்று கருதி இருக்கக்கூடிய துவைத பாவம் நீங்கும். நான் ஆன்மா என்கிற உண்மை தத்துவம் புரிய வரும். இந்த நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஆரம்பத்திலே ஞானிகள் மகான்களால் சொல்லப்பட்ட நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது என்பது கருத்து. பிறகு சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைய முக்கியமான தடை வாசனையே. இவ்வாசனையின் பலன்களாகிய மோகம், மரணம் என்பவைகள் முதலில் தேகத்தைத்தான் பாதிக்கின்றன. பிறகு இவைகளால் ஏற்படும் இன்ப துன்பங்கள் மனதை பாதிக்கின்றன. ஆகையால் வாசனையை ஒழிப்பது மிக அவசியம். அதற்கு நான் ஆத்மா என்கிற உணர்ச்சி ஏற்பட வேண்டும். மனத்தை ஒடுக்கினால்தான் இவ்வுணர்ச்சி சித்திக்கும். மனதானது செயல்களில் எவ்வளவு எளிதாக ஈடுபடுகிறதோ அதே மாதிரி செயல் இல்லாமையின் ஏன் ஈடுபடக்கூடாது? இந்த பயிற்சி செய்து வந்தால் மனம் சாந்தி அடைவதில் சந்தேகம் இல்லை. மனதை நாம் நேர்வழி நடக்க பழக்க வேண்டும் என்றால் மனம் இதுவரையிலும் செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து மனதை சற்று திருப்பி அதே வேலையை வேறு விதமாக செய்யும்படியாக பழக்க வேண்டும். எப்படி புரிந்து கொள்வது? ஒருவன் புத்தகம் படிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம்.
காம கிளர்ச்சியை தூண்டக்கூடிய அல்லது குற்றத்திற்கு தூண்டக்கூடிய நூல்களை வாசிப்பவன் கெட்ட எண்ணங்களை சுமக்கிறான். அதற்கு மாற்றாக நல்ல நூல்களை, ஞான நூல்களை, நற்கருத்துக்கள் சொல்லக்கூடிய நூல்களை வாசிக்கும் போது வாசித்தல் என்கிற பணி மனதால் செய்யப்படுகிறது. ஆனால் நல்லவற்றை வாசிக்கிறான் என்பதை அங்கே மாற்றியமைக்க முடிகிறது. அதுபோல கண்களால் நல்லவற்றை காண வேண்டும், காதுகளால் நல்லவற்றை கேட்க வேண்டும், வாயால் நல்லவற்றை பேச வேண்டும், மனதால் நல்லவற்றை சிந்திக்க வேண்டும் என்கிற எண்ணங்களை மெல்ல மெல்ல உருவாக்க வேண்டும். ஆரம்பத்திலே இவற்றை அடைவது சற்று கடினமான ஒன்றுதான். ஆனால் அந்த கடினமான நிலையிலே இருந்து நம்மை மெல்ல மெல்ல சுய விசாரணையின் மூலமாக உயர்த்தி கொண்டு விட முடியும். அப்படி சுய விசாரணை செய்யக்கூடியவர்களுக்கு ஞான குருமார்கள், சத்குருமார்களுடைய வார்த்தைகள் ஊன்றுகோலாக இருந்து வழிகாட்டக்கூடியவையாக இருக்கும். எனவே மனதை நாம் பக்குவப்படுத்துவது சுலபம்தான். மனம் தீய செயல்களில் ஈடுபடக்கூடியது என்றால் அதே மனத்தை நல்ல செயல்களில் ஈடுபட வைக்க முடியாதா என்ன? முயன்றால் முடியாதது என்று இங்கே எதுவுமே இல்லை. நாம் வாழ்ந்திருக்கும் சூழ்நிலைதான் நம்மை சரியானவர்களாகவா அல்லது தீயவர்களாகவா என்று தீர்மானிக்கிறது. எந்த நிலையிலே இருந்தாலும் மன உறுதி கொண்டிருப்பவன் அதிலிருந்து மீள்வதில்லை. பிரபஞ்சம் என்பது பிரம்மத்திலிருந்து உற்பத்தியானது போல் தோன்றும் மனசின் தோற்றமே. சூரியன் கிளம்பியதும் அதன் கிரணங்கள் எங்கும் வியாபித்து நிற்பது போல் மனஸ் தோன்றியதும் பல பிரபஞ்சங்களும் சூட்சுமமாய் கூடவே தோன்றுகின்றன. இதுதான் பிரம்மா என்றும் சித் என்றும் அகங்காரம் என்றும் பலவாறாக சாஸ்திரங்களில் கூறப்படுகின்றது. ஆனால் எப்படி சூடு அனலை காட்டிலும் வேறில்லையோ, அல்லது ஜலத்தை காட்டிலும் அலை வேறில்லையோ, தங்கத்தை காட்டிலும் வளை வேறில்லையோ, அப்படி இந்த மனசாகிய பிரபஞ்சமும் ஆத்மாவை காட்டிலும் வேறில்லை. விவகாரத்தின் பொருட்டு பல நாமரூபங்கள் ஏற்பட்டிருந்தும் விசாரணை செய்து பார்த்தால் சகலமும் ஆத்மாவை தவிர்த்து வேறில்லை என்று விளங்கும். இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லக்கூடிய கூற்று மிகவும் துல்லியமானதும் சரியானதும் கூட. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், ஒருவன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவனுக்கு மனம் இல்லை, இந்த உலகம் இல்லை. உறக்கத்திலிருந்து விழித்த போது கண்களை திறந்து இந்த உலகத்தை பார்த்த போது, காதுகளை திறந்து உலக ஓசைகளை கேட்ட போது அகங்காரம் என்கிற மனத்தின் கூறு இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கிறது. எனவே மனதின் ஒரு கூறாகிய அகங்காரம் என்பது பிரம்மா என்று சுவாமி சொல்லி இருந்தார்கள். இதே கருத்துக்கள் இங்கே அப்படியே வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. எல்லாமே மனத்தை கொண்டு உருவாகிறது. நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த அனலாக இருக்கிறது. ஜீவன் வேறு, ஜீவனிலிருந்து வெளிப்பட்ட அனல் வேறு அல்ல. நெருப்பு வேறாகவும் அனல் வேறாகவும் பிரிக்க முடியாது. நெருப்பில்லாமல் அனல் இல்லை, அனல் இல்லாத நெருப்பில்லை. எனவே எல்லாமே ஆன்மாவிலிருந்து தான் உருவாகின்றன என்கிற கருத்து இங்கே முன்வைக்கப்படுகிறது.
அருமை சகோதர சகோதரிகளே, யோக வாசிஷ்டத்திலே உற்பத்தி பிரகரணம் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியை இது நாள் வரையிலும் வாசித்து வந்தோம். இப்போது உற்பத்தி பிரகரணம் என்பது முடிந்து சிதி பிரகரணம் என்கிற பகுதி தொடங்குகிறது. சிதி பிரகரணம் என்றால் என்ன? நான் என்பதின் விஸ்தரிப்பு என்பதை பற்றி இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். இந்த பிரகரணத்தில் நான் என்று வழங்கி வரும் அகங்கார ரூபத்தை பற்றி சொல்லப்படும். இதை சரியாக அறிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு சகாயமாக இருக்கும். ஜகத்தோற்றம் பொய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் ஸ்திரமாயும் சாஸ்வதமாயும் இருப்பதாக நம் மனத்தில் தோன்றினாலும் அது சொப்பனத்தில் கண்ட காட்சிகளைப் போலவே அசத்தியம். ஒரு சித்திரத்தில் எழுதப்பட்ட உருவம் எவ்வளவு சாரமற்றதோ அப்படியேதான் இப்பிரபஞ்ச உணர்ச்சியும் கூட. இவ்வுணர்ச்சிகளை நாம் எவ்வாறு அனுபவிக்கிறோம் என்றால், குரங்குகள் நெருப்பின் அனலை கண்ட அனுபவத்திலிருந்து சிவப்பு நிறமான கொஞ்சிமணிகளை சேகரித்து அவைகளை அனலாக பாவித்து குளிர்காய்ந்து சந்தோஷத்தை அடைவதைப் போல, மேகத்தில் காண்கிற கந்தர்வ நகரம் மறைவது போல பார்த்து கொண்டிருக்கையிலேயே பிரபஞ்சமாகிய தோற்றமும் விசாரணை செய்யும் பொழுது அனித்தியமாக அறியப்படுகிறது. நாம் சங்கல்பத்தில் மிக சந்தோஷிக்கத்தக்கவைகளை கற்பனை செய்து கொள்ளும் பொழுதும் அல்லது வெகு சாரமான கதையை கேட்கும் பொழுதும் அனுபவிக்கும் இன்பத்தை விட வேறானவை அல்ல. பிரபஞ்ச அனுபவங்களால் ஏற்படும் இன்பங்களும் இன்ப துன்பங்களும் அவ்வளவு சூட்சுமமானவை. ஏன் சூனியமே சூரியனிடத்திலிருந்து கிளம்பும் கிரணங்களுக்கு சொரூபமாவது வஸ்துத்தன்மையாவது இல்லாது இருந்தும் அவை சகலத்தையும் பிரகாசிக்கச் செய்கின்றன. மேகங்களிடையில் வானவில்லாகிய காட்சியை காண்கிறோம். பிறகு ஆகாயத்தில் நீலவர்ணத்தை காண்கிறோம். இல்லாதவைகளே இருப்பதென நமக்கு தோற்றத்தை அளிக்கின்றன. அதே மாதிரியே பிரபஞ்சமாக காணப்படும் நம் உணர்ச்சியில் வஸ்துத்தன்மையாவது சத்தியமாவது லவலேசமும் கிடையாது. எல்லாம் வெறும் தோற்றம், அதாவது சூன்யம் மாத்திரமே என்று சொல்கிறார். ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். விண்மீன்கள் தென்படுகின்றன, கோள்கள் தென்படுகின்றன, கதிரவன் தென்படுகிறது. விஞ்ஞானம் தன் கையில் இருக்கக்கூடிய நீண்ட தூரம் பார்க்கக்கூடிய தொலைநோக்கியை கொண்டு ஆராய்கிறது. நீண்ட தூரம், நீண்ட தூரம், இன்னும் நீண்ட தூரம் என்று பார்த்து கொண்டே போகிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாண்டிய பிறகு அங்கே ஒரு கருப்பான வட்டமான பகுதி இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வட்டத்திற்கு கருந்துளை, பிளாக் ஹோல் என்று பெயர் கொடுக்கிறார்கள். அந்த கருந்துளை எப்படி ஏற்பட்டது? இந்த கருந்துளைக்கும் இந்த ஆகாயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்க்கும்போது, ஆகாயத்திலே நாம் பார்க்கக்கூடிய காட்சி நீலநிறமாக இருந்தாலும் கூட அந்த கருந்துளை என்பது கருப்பாக இருக்கிறது. அங்கே ஏதோ ஒரு சுழற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அப்பால் என்ன இருக்கும் என்றெல்லாம் ஆராய ஆரம்பிக்கிறார்கள். உண்மையில் பிரபஞ்சம் என்பது இப்படித்தான் இருக்கிறது. ஒரு கருந்துளை, அந்த கருந்துளையை சுற்றிலும் அமைந்திருக்கக்கூடிய விண்மீன்கள், கோள்கள், உயிர்கள் வாழும் அண்டங்கள் ஆகியவை இருக்கின்றன. இது போல எண்ணற்ற கருந்துளைகள் இருக்கின்றன. அந்த கருந்துளைகளை சுற்றிலும் இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பதை போல அண்டவெளிகள் இருக்கின்றன. ஏராளமான அண்டவெளிகள் இருக்கின்றன. 1008 கோடி அண்டங்கள் இருப்பதாக சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவை எல்லாமே இதே மாதிரியான ஒரு அடிப்படையிலே உருவாக்கப்பட்டு சுற்றி கொண்டிருக்கின்றன. இத்தனை பிரம்மாண்டங்களையும் உருவாக்கியது யார்? இந்த பிரம்மாண்டங்களை உருவாக்கியது இன்னார் என்று புள்ளி வைத்து விட்டார், அவரை உருவாக்கியது யார் என்கிற வினா வந்து கொண்டே இருக்கும். இந்த வினாக்களுக்கு எப்போதும் முடிவு கிடையாது. சரியான புரிதல் என்பது என்ன? ஆழ்ந்து உறங்குகிறோம். வெளியூர் பயணம் செய்து கடுமையான அலுப்பு சலிப்போடு வந்து படுக்கையிலே படுக்கிறோம். அசையவில்லை, புரளவில்லை, உருளவில்லை, எந்த விதமான அசைவும் நம்மிடம் இல்லை. ஆனால் பொழுது 8 மணி நேரத்தை கடந்திருக்கிறது. இந்த 8 மணி நேரத்திலும் நாம் எங்கே இருந்தோம் என்று நம்மால் சிந்தித்து பார்க்க முடியுமா? அப்போது என்ன இருந்தது? வெறும் சூன்யம் மாத்திரமே, வெறும் பூஜ்ஜியம் மாத்திரமே இருந்தது. அந்த பூஜ்ஜியத்திலே சலனம் என்பது ஏற்பட்டு நாம் கண்விழித்த போதுதான் இந்த உலகம் என்பது விரிகிறது. அப்படி என்றால் உண்மையாக இருப்பது வெறும் சூன்யம் மாத்திரமே. சூன்யத்திலே ஏற்பட்ட அசைவுகள் என்பவை தற்காலிகமாக வந்து செல்லக்கூடிய வானவில்லை போல, மின்னி மறையக்கூடிய மின்னல் கீற்றுக்களைப் போல வந்து மறையக்கூடியவை, நீர்க்குமிழியை போன்றவை. இந்த சாரத்தை, இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் நாம் வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையின் உண்மை தத்துவம் புரிபட்டுவிடும். இவற்றை நாம் எப்படி அறிகிறோம்? ஞானிகள், மகான்கள் தங்களுடைய அனுபவ கருத்துக்களை சொல்லி வைத்திருக்கக்கூடிய நூல்கள் வாயிலாக அறிகிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே 24 மணி நேரமும் பலவிதமான காரியங்களை செய்தாலும் ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை விசாரித்து அறிவதற்கு, வாசித்து அறிவதற்காகவாவது சிறிதளவு நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியமாகிறது. உலகியல் சார்ந்து வாழ்ந்திருப்பது இந்த உலக மாயைக்கு, அகங்காரத்திற்கு போதுமானது. ஆனால் ஆன்மாவுக்கு சத் விசாரணை தேவையாகிறது. ஞானிகள் மகான்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.